முன்னாள் பிரதமர், அதாவது அமெரிக்காவினுடைய முன்னாள் பிரதமரான ஜோ பைடனுக்கு ஒட்டுமொத்தமாக மறதி வியாதி இருந்தது போன்று தற்போது மோடி அவர்களுக்கும் ஒட்டுமொத்தமாக மறக்கக்கூடிய வியாதிகள் இருக்கிறது என்று ராகுல் காந்தி பிரதமர் நரேந்திர மோடியை குற்றம் சாட்டுகிறார். ஏனென்றால் மகாராஷ்டிராவில் இருபதாம் தேதி நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பிரச்சாரத்திற்கு ஈடுபட்டிருக்கக்கூடிய மோடி ஒட்டுமொத்தமாக ராகுல் காந்தி மற்றும் காங்கிரஸ் கட்சியை எப்படி விமர்சித்திருக்கிறார் என்றால், வணக்கம். முன்னாள் பிரதமர், அதாவது அமெரிக்காவினுடைய முன்னாள் பிரதமரான ஜோ பைடனுக்கு ஒட்டுமொத்தமாக மறதி வியாதி இருந்தது போன்று தற்போது மோடி அவர்களுக்கும் ஒட்டுமொத்தமாக மறக்கக்கூடிய வியாதிகள் இருக்கிறது என்று ராகுல் காந்தி பிரதமர் நரேந்திர மோடியை குற்றம் சாட்டுகிறார். ஏனென்றால் மகாராஷ்டிராவில் இருபதாம் தேதி நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பிரச்சாரத்திற்கு ஈடுபட்டிருக்கக்கூடிய மோடி ஒட்டுமொத்தமாக ராகுல் காந்தி மற்றும் காங்கிரஸ் கட்சியை எப்படி விமர்சித்திருக்கிறார் என்றால், ராகுல் காந்திக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் இந்திய அரசியலமைப்பு ஒரு விஷயமே அல்ல. அவர்கள் வெத்து பேப்பர்கள் கொண்ட புத்தகங்களை கொண்டு காட்டி மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது என்றும், சிவப்பு புத்தகங்களை கொண்டு காட்டி அர்பன் நக்சல்ஸ் போன்றவைகளை மிகப்பெரிய அளவில் ஊக்குவிப்பதாகவும், அதேபோன்று அவர்களுக்கு இடஒதுக்கீடே தேவையில்லை என்றும் மோடி ராகுல் காந்தியை குற்றம் சாட்டிக் கொண்டிருக்கிறார். ஆனால் ராகுல் காந்தி இரண்டு இடங்களில் தேர்தல் பிரச்சாரத்தில் பேசும் பொழுது மோடிக்கு மறக்கக்கூடிய வியாதி அதிகரித்துக் கொண்டே போகிறது நாளுக்கு நாள். ஏனென்றால் காங்கிரஸ் கட்சிதான் இன்று வரையிலும் ஜாதி வாரியான கணக்கெடுப்பு இங்கே நடத்த வேண்டும் என்றும், ஐம்பது சதவீதம் கேப்புகள் இருக்கக்கூடிய ரிசர்வேஷனை ஒட்டுமொத்தமாக நடைமுறைக்கு கொண்டு வரக்கூடாது என்றும், ஜிஎஸ்டி போன்றவைகள் இந்தியாவில் இருக்கக்கூடிய சிறு வணிக நிறுவனங்களுக்கும் விவசாயிகளுக்கும் மிகப்பெரிய சிக்கல்களை ஏற்படுத்தும் என்றும் நாங்கள் தான் கடந்த ஒரு பதிற்றாண்டாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம் என்று ராகுல் காந்தி திரும்ப திரும்ப சொல்லும் பொழுதும் மோடி என்ன சொல்கிறார் என்றால், இவர்களுக்கு அரசியலமைப்பும் அரசியல் சாசனங்களும் ஒன்றுமே அல்ல என்று ராகுல் காந்தி மற்றும் காங்கிரசாரை பற்றி கூறிக்கொண்டிருக்கிறார்கள். ராகுல் காந்தி மோடியை பற்றி கூறும் பொழுது மோடிக்கும் மோடியினுடைய பாஜக அரசாங்கத்திற்கும் இந்திய அரசியலமைப்பு வெறும் ஒரு வெற்று காகிதமாக நினைத்திருக்க கூடுமானால் அது எங்களுடைய மறுபடவில் பதிந்திருக்கிறது என்று ராகுல் காந்தி சொல்கிறார். தேர்தல் பிரச்சார மேடையில் மாறி மாறி அனல் பறக்கக்கூடிய பேச்சுக்கள் பேசினாலும் இந்திய அரசியலமைப்பை கையில் எடுத்து மோடி கூறக்கூடிய பொய்களை பற்றி மக்கள் இன்னும் விவாதம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அரசியல் அமைப்பை பற்றி தெரிந்திருந்தால் இந்த அளவிற்கு மோடி மோசமான விஷயங்கள் செய்திருக்க மாட்டார் என்று அனைவருக்கும் தெரியும். இந்தியாவில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பின்மை, விவசாயிகளுடைய கடன் சுமை போன்றவைகளால் மிகப்பெரிய அளவில் வாடி வதைந்து கொண்டிருக்கிறார்கள்.
பெரு இந்தியாவில் இருக்கக்கூடிய பத்து தொழிலதிபர்களுக்கு மட்டும் மிகப்பெரிய அளவிலான அவர்களுடைய கடன்களை தள்ளுபடி செய்வதும் பதினாறாயிரம் கோடிக்கும் ரூபாய் அளவிலான கடன்களை எளிதாக தள்ளுபடி செய்துவிட்டு விவசாய கடன்களை தள்ளுபடி செய்ய சொன்னால் அதில் விளையாடி கொண்டிருக்கக்கூடிய மோடி அரசாங்கத்தை பற்றி என்ன கேட்பது? நாடில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் அனைவருக்கும் வேலை வாய்ப்பில்லாமல் வேலை வாய்ப்பின்மை திண்டாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்தியாவுடைய பொருளாதாரம் மிகப்பெரிய அளவில் மோசமான நிலையில் சரிந்து கொண்டிருக்கிறது. விலைவாசி தினமும் உயர்ந்து கொண்டிருக்கிறது. ஜிஎஸ்டி போன்றவைகளால் சிறு வணிகர்கள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்ல, விவசாயிகளும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பெரும் முதலாளிகளுக்கு அவர்களுடைய கடன்களை எழுதி தள்ளுவது பதினாறாயிரம் கோடி இருபதாயிரம் கோடி போன்ற கடன்களை எளிதாக எழுதி தள்ளி விடுகிறார்கள் இந்த மோடி அரசாங்கம். ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய விவசாயிகளோ அல்லது ஏழை மக்களோ எடுக்கக்கூடிய விவசாய கடன்களை தள்ளுபடி செய்ய சொன்னால் அதில் கேலிக்கூத்தை காட்டிக் கொண்டிருக்கிறது மோடியினுடைய அரசாங்கம் என்று தெள்ள தெளிவாக ராகுல் காந்தி கூறுகிறார். இந்தியாவினுடைய அரசியல் அமைப்பு, அரசியல் சட்டம் போன்றவைகள் எங்களுடைய மரபணுவில் இருக்கிறது. மோடிக்கு அது ஒரு வெற்று காகிதமாக இருக்கலாம், அல்லது மோடியினுடைய கூட்டாளிகளுக்கு அது ஒரு வெற்று காகிதமாக இருக்கலாம். ஆனால் எங்களுக்கு எங்களுடைய மரபணுவிலேயே அரசியலமைப்பு கலந்திருக்கிறது என்பதை தெளிவுபடுத்துகிறார். அதோடு மட்டுமல்ல, இதற்கு முந்தைய தேர்தல் பிரச்சாரங்களில் ராகுல் காந்தி கூறியிருந்தார், அரசியல் அமைப்பை நாங்கள் எங்களுடைய உயிரிலும் மேலாக நினைக்கிறோம் என்று ராகுல் காந்தி கூறியிருந்தது அனைவராலும் பாராட்டப்பட்டிருந்தது. தற்போது மோடி பல பொய்களை அங்கங்கே அடுக்கிக் கொண்டிருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டே எடுக்க வேண்டிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு இன்று வரையிலும் எடுக்கவில்லை. அதற்குரிய நடைமுறைகள் என்ன என்று இதுவரையிலும் தொடங்கவில்லை. இரண்டாயிரத்தி முப்பதிலாவது இதனை நடத்தி முடிப்பார்களா என்று கேட்டால் அதுவும் தெரியவில்லை. அதற்கு அடுத்த கட்டமாக ராகுல் காந்தி வலியுறுத்துவது ஜாதி வாரியான கணக்கெடுத்து அதில் இருக்கக்கூடிய தலித்துகள், பிற்படுத்தப்பட்டோர் போன்றவர்களுக்கு என்னென்ன இடஒதுக்கீடு சலுகைகள் கொடுக்க வேண்டுமோ அதை அனைத்தையும் நிறைவேற்ற வேண்டும் என்று ராகுல் காந்தி கூறுகிறார். ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய மக்கள் தொகையில் தொண்ணூறு சதவீதமாக இருப்பது பிற்படுத்தப்பட்டோர், தலித்துகள், பழங்குடியின மக்கள் போன்றவர்கள் தான். அவர்களை ஒட்டுமொத்தமாக புறம் தள்ளிவிட்டு மீதி இருக்கக்கூடிய பத்து சதவீதம் பேருக்கு மிகப்பெரிய அளவில் சலுகைகளும் அனைத்து விஷயங்களும் செய்து கொடுத்து இந்தியாவில் இருக்கக்கூடிய பல இடங்களை அதானி மற்றும் அம்பானி குழுமத்திற்கு விற்றுவிட்டு அதில் இருக்கக்கூடிய பணங்களை எடுத்து தேர்தலை நடத்தி கொண்டிருக்கிறது இந்த பாஜக. சில இடங்களில் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய சாத்தியக்கூறுகள் அல்லது அதானிக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்துவிட்டு ஒட்டுமொத்தமாக தாராவி போன்ற இடங்களில் இருக்கக்கூடிய மக்களை அப்புறப்படுத்தி அங்க இருக்கக்கூடிய பத்து உயர்ந்த பணக்காரர்களுக்கு தாராவி எழுதி தள்ளியது போன்றுதான் இருக்கிறார்கள். அவர்களுடைய வீடுகளை எல்லாம் இடித்து தள்ளுவார்களா என்று கேட்டால் அதுதான் இல்லை. ஆனால் ஏழை எளிய மக்களில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவில் மோசமான நிலையில் கட்டப்பட்ட வீடுகள் வரையிலும் ஒட்டுமொத்தமாக தரைமட்டமாக்கி இடித்து தள்ளப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதனால்தான் மோடியும் அவரது அரசாங்கமும் தனியாருடைய கட்சியாக வளர்ந்து கொண்டிருக்கிறது, ஏழை எளிய மக்களுடைய கட்சியாக வளரவில்லை என்று ராகுல் காந்தி புள்ளி விவரங்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார். மறதி என்கிற வியாதி மோடிக்கு அதிகமாக இருக்கிறது என்பதையும் தெளிவுபடுத்துகிறார் ராகுல் காந்தி. ஜோ பைடனை போன்று உங்களுக்கு மறதி வியாதி இருக்கிறது, உடனடியாக அதனை சரிபார்த்துக் கொள்ளுங்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.